Modi என்னன்னா இப்படி உட்காந்துட்டு தடுப்பூசி போடுற மாதிரி ஒரு சீன். பிரதமரே போட்டார், நீங்க போடுறதுக்கு என்ன இப்படின்ற மாதிரி பிரச்சாரம்.
ஏன்னா இது கட்டாயமாக்கிட்டாங்கல்ல. இப்ப நீங்க எங்க
கட்டாயம் ஆகிட்டான். அதாவது உனக்கு வந்து கோவிட் வந்தாலும் சரி வரலாம் சரி நீ இன்ஜெக்ஷன் போடணும்.
கட்டாயமா போட்டே ஆகணும். நீ
போலீஸ் கைது பண்ண வந்தாவே ஊசியை போட்டுட்டு தான் நம்மளை கைதே பண்ண.
தடுப்பூசிக்கு வந்து அம்பாசிடர் மாதிரி ஒரு பேசினார்ல, சர்டிஃபிகேட்லேயே ஒரு ஒரு ஃபோட்டோலாம் வரும்.
ஆ ஃபோட்டோலாம் அந்த சர்டிஃபிகேட்டில் சொன்ன மாதிரி அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, கீழே வந்து அவருடைய ஃபோட்டோ இருக்கும். உங்கள் ஃபோட்டோ எதுக்கு?
ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கிறது?
பிரதமர் தான் நீங்கள் எடுக்கணும், வேற யார் எடுப்பா சொல்லுங்க? நீங்கள் தான் வந்து விளம்பரம் பண்ணீங்க.
அதனால பிரதமர் தான் அதுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து.
நூறு விழுக்காடு பிரதமர் தான். அவரு கூட ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி இப்படி என்ன நம்ம என்ன உள்ள போய் பார்த்தோம், இன்ஜெக்ஷன் உள்ள போச்சா இல்லையா? ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு ஆதரவான மருத்துவர்களுடைய கருத்துக்கள் இப்போ என்னன்னா, மருந்து மாத்திரைனாவே சைடு எஃபெக்ட்.
ஆனா எதுவுமே வராதுன்னு சொல்லி தானே தடுப்பூசி போட்டாங்க. இது
தயாரிக்கக்கூடிய கம்பெனியே நீங்க சொல்லி இருக்குன்னு சொன்னா, இப்போ இதுக்கு முழு உரிமையாளர் யாருன்னா மோடி. நிச்சயம் வந்து இதுக்காக வந்து மோடியை கைது பண்ணணுன்றாங்க. நடிகர் விவேக் கூட அந்த இன்ஜெக்ஷன் போட்ட அடுத்த நாளே அவர் இறந்துட்டார். இந்த எக்ஸசைஸ் பண்ற பசங்கள்லாம் கோவிட் போட்டாங்க. அந்த கோவிட் போட்ட பசங்க தான் தொடர்ந்து செத்துக்கிட்டு வராங்க. உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம் கோவிட் என்பதை நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னா, உலக கார்பரேட்டுகள் ஒன்று திரண்டு உருவாக்கப்பட்டு மக்கள் தொகை அதிகரிப்பை குறைக்கிறதுக்காக போட்ட திட்டம் மாதிரி நான் யோசிக்கிறேன். பிச்சை கூட எடுத்துக்கலாங்க, இல்லை திருடிடுங்க.
Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, U K, Europe, Australia, New Zealand. For admission contact seven nine zero four seven one zero five one two.
இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் Thada Raheem அவர்களை சந்தித்து கோவிஷீல்டு விவகாரம் வந்து பெரும் சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு. அது குறித்து பேச போகிறோம். சார் வணக்கம்.
வாங்க.
இந்தியாவே வந்து இரு இருதரப்பு மக்களாக இருப்பாங்க. தடுப்பூசி போடணும் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் தடுப்பூசிக்கு எதிராகவும் பரப்புரை பண்ணியிருக்காங்க. இப்போ சமீபத்தில் நேற்று வந்து செய்தி வந்திருக்குல்ல, கோவிஷீல்டு வந்து போட்டால் பக்க விளைவுகள் வரும்னு சொல்லி அந்த நிறுவனமே வந்து லண்டனில் ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதை வந்து இந்த கோவிஷீல்டு போட்டுங்கன்னு இந்தியா இந்திய அரசு பாஜக வந்து மோடியும் சரி எல்லாரும் வந்து தீவிரமாக வந்து ஆதரித்து பிரச்சாரம் பண்ணாங்க. இப்போ இதுக்கான அந்த விளைவுகள் வந்தால், போட்டது ஒரு பக்கம், இந்த விளைவுகள் நமக்கு வந்தால் இப்போ யாரை நம்ம கேட்குறது?
நிச்சயமாக பார்த்தீங்கன்னா இப்போ இவங்க இந்த கோவிஷீல்டு அந்த தடுப்பூசி ம மருந்து தயாரிக்கக்கூடிய கம்பெனி வந்து லண்டனில் வந்து கேட்குற கேள்விக்கு வந்து பதில் சொல்கிறாங்க, அது பக்க விளைவு.
ஆமாம், போட்ட கேஸுக்கு வழக்கு.
பட் இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய சில மருத்துவர்கள், அதாவது ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கு ஆதரவான மருத்துவர்களுடைய கருத்துக்கள் இப்போ என்னன்னா, பரவாயில்ல அவங்களும் சோசியல் மீடியாவில் வெளியிடுறாங்க. மருந்து மாத்திரைனாவே சைடு எஃபெக்ட் இருக்கும்.
ஓ,
எப்படி?
ஆனா எதுவுமே வராதுன்னு சொல்லி தானே தடுப்பூசி போட்டாங்க இது.
ஆ ஆ அதான் சொல்கிறேன். அதாவது மருந்து மாத்திரை என்பது உட்கொள்வது என்பது தடுப்பூசியினுடைய சாதாரணமான இது, அது வந்து சைட் எஃபெக்ட்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னைக்கு வந்து பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஒவ்வொரு விதமான பிரச்சாரத்தை எதிர்கட்சிகள் உருவாக்குதுன்ற மாதிரி தான் உங்களுடைய பிரச்சாரம். ஆனால் உண்மையில் என்ன சொன்னால், இப்போ அவங்க வந்து லண்டனில் அந்த வெளியிட்டு இருக்கக்கூடிய அந்த விஷயத்தினுடைய சாராம்சம் என்னன்னு சொன்னால், நேரடியான பாதிப்புகள்.
ம்.
அவங்க வந்து சைடு எஃபெக்ட்டுன்னு சொல்லலை, அவங்க நேரடியான பாதிப்புகளே வரும் இந்த கோவிஷீல்டு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
ஒன்று நெஞ்சடைப்பு வரும், ரத்தம் வந்து கட்டிடும், அப்புறம் வந்து மூளை வந்து இதுவாகிடும், இப்படி வந்து பல இது விஷயங்களை வந்து சொல்கிறாங்க.
ம்.
அப்போது இது சம்பந்தமாக வந்து இவங்க வந்து மத்திய ப அந்த நேரத்தில் பாஜக அரசு வந்து என்ன பண்ணியிருக்கணும்னு சொன்னால், அந்த ஒரு மா மருந்து, அந்த தடுப்பூசி மருந்து வந்து அந்த மருந்தினுடைய எஃபெக்ட் என்ன, அந்த மருந்து வந்து உண்மையிலே நோயை குணப்படுத்துமா, அல்லது நோயை குணப்படுத்தாமல் அதனால் பக்க விளைவுகள் வந்து மனித குலத்துக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்தான நிலைக்கு போகுமான்றதெல்லாம் சிந்திக்காமல்
இல்ல கட்டாயமா போட்டே ஆகணும். நீ கட்டாயமா போட்டா தான் நீங்க ட்ரெயின்ல ஏற முடியும். கட்டாயமா போட்டா தான் ஏற முடியும்.
ரயிலில் ஏற முடியும், பஸ்ஸில் ஏற முடியும். ஏங்க போலீஸ் கைது பண்ணாங்கன்னா
வெளியூர் போ முடியும். வேலைக்கு வேலைக்கு சே சேரணும் எல்லாத்துக்கும்.
எல்லாத்துக்குமே போலீஸ் கைது பண்ண வந்தாவே அந்த தடுப்பூசி போட்டு இருக்காரு இல்லைன்னு சொன்னால் உடனே கூட்டு போய் ஒரு ஊசியை போட்டுட்டு தான் நம்மளை கைதே பண்ணாங்க.
ஓ!
புரியுதுங்களா? தடுப்பூசி கைதே பண்ணாங்க. அப்படியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலையும் அந்த தடுப்பூசி இங்கே தமிழ்நாட்டில் அந்த பீலா ராஜேஷ்னு முன்னாடி பீலா ராஜேஷுடைய மனைவி தான் பீலா, இப்போ ராஜேஷ் அவங்க விவாகரத்து பண்ண அந்த பீலான்னு அந்த பொண்ணு ஒரே பீலா விட்டுட்டு இருந்தது.
ஆமா.
இப்போ அந்த நம்ம நடிகர் விவேக் கூட வந்து அந்த இன்ஜெக்ஷன் போட்டு அடுத்த நாளே அவர் இறந்துட்டார்.
ஆமா, ஆமா. இறந்து
இதேமாதிரி நிறைய, ஏன் இப்போ வந்து காங்கிரசினுடைய முன்னாள் எம்பி வசந்தகுமார் தொழிலதிபர், அவர் கூட அந்த இன்ஜெக்ஷன் போட்டு தான் வந்து ரொம்ப இறந்தார். பட் இந்த தடுப்பூசிக்கு எதிராக யார் யார் பிரச்சாரம் பண்ணுறாங்களோ அவங்க மீதெல்லாம் வந்து வழக்கே பதிவு பண்ணாங்க.
மன்சூர் அலிகான் மேல ஒரு பிரத்யேகம்
மன்சூர் அலிகான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை பண்ணாப்புல. என்ன சொல்ற, இது தடுப்பூசி வந்து நிச்சயமாக இது வந்து இதனால் தான் வந்து விவேக் என்ற மிகப்பெரிய ஒரு கலைஞனை தமிழகம் இழந்துச்சு, நிச்சயமாக அந்த தடுப்பூசியை யாருமே போடாதீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக பேசுறது. அவரை வந்து வழக்கு போட்டு கைது பண்ணிட்டாங்க. புரியுதுங்களா? அப்போது இது வந்து மத்திய இவர் மோடி என்னன்னா இப்படி உட்காந்துட்டு தடுப்பூசி போடுற மாதிரி ஒரு சீன். நீ தடுப்பூசி போட்டியா இல்லை சும்மா அந்த சீன் போட்டியான்றது தெரியல.
போட்டோஷாப் நடத்துனாரான்னு தெரியல.
பாருங்க, பிரதமரே போட்டார், நீங்கள் போடுறதுக்கு என்ன இப்படின்ற மாதிரி பிரச்சாரம். சரி, ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் சில பயம் இருந்தது மக்களுக்கு, இது போட்டோன்னு சொன்னால் சைடு எஃபெக்ட் வருன்றதுக்காக போடலை. இப்போ போடலைன்னு சொன்னால் பொது இடங்களுக்கு எங்கேயுமே நம்மளால் போக முடியலன்றதுக்காக சர்டிஃபிகேட் வாங்கணும். போட்ட மாதிரி சர்டிஃபிகேட் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போட்ட.
போட்ட மாரி சர்டிஃபிகேட்.
இப்போ நானும் நானே வாங்கியிருக்கேன் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்து போட்ட மாதிரி சர்டிஃபிகேட்.
அத போ ம்.
அதுவும் ரெண்டு இது போட்ட மாதிரி, ரெண்டு இது ட்ரிப் போட்ட மாரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து வாங்கி வச்சுக்கிட்டேன். ஏன்னு சொன்னால் இப்போ இவங்ககிட்ட போடலன்னு சொன்னால் போட்டு விட்டுட்டான். நம்மளை வந்து ஏதாவது நம்ம வந்து அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் பண்ணுறோம், இல்லை போராட்டங்கள் பண்ணுறோம், நம்முடைய கருத்துக்களை பொதுதளத்தில் பண்ணுறோம். நம்மளை எப்பவும் கைது நம்ம வருவான், கைது பண்ணுவான். கைது பண்ணி தூக்கிட்டு போகும்போது இவன் பாட்டுக்கு ஏதோ இன்ஜெக்ஷன் போட்டானே எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு கோவிட் போட்டிங்களான்னு சொன்னால் போட்டேன் சார் அப்படின்னு காட்டுறதுக்காக நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோம். இதேமாரி போலியான சர்டிஃபிகேட் வந்து பார்த்திங்கன்னா சென்னை போன்ற நகரங்களில் சர்வசாதாரணமாக விற்பனையாச்சு. கோவிட்டோட இந்த சர்டிஃபிகேட் நல்லா விற்பனை ஆயிடுச்சு.
இதுக்கு பயந்துகிட்டு.
பயந்துக்கிட்டு நான் என்ன சொல்கிறேன், நோய் கட்டாயம் ஆகிட்டான்.
ஏன்னா இது கட்டாயமாக்கிட்டாங்கல்ல. இப்ப நீங்க எங்க
அதாவது உனக்கு வந்து கோவிட் வந்தாலும் சரி வரலாம் சரி நீ இன்ஜெக்ஷன் போடணும், தடுப்பூசி போட்டே ஆகணும். அந்த த ஆமாம், கடி கண்டிப்பாக குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையிலையும் தடுப்பூசி போட்டே ஆகணும் மாதிரி ஒரு கண்டிஷன்.
கண்டிப்பா எல்லாரும் போட்டே ஆகணும்.
அதான் சொன்னேன், போடலன்னு சொன்னால் பொது இடங்களில் வந்தாவே அது அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலை உருவாகும். இப்போ இது வந்து மோடி வந்து இது வந்து ப்ரொப்பகண்டா அவரே வந்து எப்படின்னு சொன்னால் விளம்பரத்தில் அவரே அந்த கோவிட்டை தடுப்பூசியை வந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு விளம்பரதாரர் மாதிரியே நடித்தார். அவர் அப்படி படுத்துக்கிட்டு கையை அப்படி இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி பார்த்துருப்பீங்க நீங்கள் அந்த இமேஜஸ் எல்லாம்.
ஆமா. ஆமா. சர்டிபிகேட்லயே ஒரு ஒரு ஃபோட்டோலாம் வரும்.
ஆ ஃபோட்டோலாம் அந்த சர்டிஃபிகேட்டில் சொன்ன மாதிரி அந்த சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, கீழே வந்து அவருடைய ஃபோட்டோ இருக்கும். இவ்வளோத்தையும் நீங்கள் பண்ணி இன்றைக்கி இப்படி ஒரு குற்றச்சாட்டு வந்து அந்த கம்பெனி தயாரிக்கக்கூடிய கம்பெனியை நீங்கள் சொல்லியிருக்குன்னு சொன்னால் அப்போ இதுக்கு முழு உரிமையாளர் யாருன்னா மோடி தான். அப்போது அரசு மோடின்னு சொல்லி இன்றைக்கி ட்ரெண்டிங் ஆகிருக்கு இல்லையா, அரசு த மோடின்னு.
ஆமா, ஆமா. மோடி அரெஸ்ட் பண்ண சொ
ஆமாம், அப்போது இதுக்கு வந்து நிச்சயம் வந்து இதுக்காக வந்து மோடியை கைது பண்ணணுன்ற நான். ஏங்க ஒரு உயிர் கூட விளையாடுறதுங்க. நீங்கள் ஏற்கனவே இந்த கோவிட் தயாரிக்கக்கூடிய தடுப்பூசி தயாரிக்கக்கூடிய நிறுவனத்திலேருந்து பல கோடி ரூபாய் நீங்கள் வந்து எலக்ட்ரோ பாண்டு மூலியமாக பயன்படுத்தி நீங்கள் வாங்கியிருக்கிற விஷயம்லாம் ஏற்கனவே தெரிஞ்சுது.
ம். இதே நிறுவனத்துக்கிட்ட.
இப்போ இதே நிறுவனத்துக்கிட்ட புரியுதுங்களா?
இந்த நிறுவ ஆ.
அப்போ வாங்கியிருக்கீங்க. அப்போது வேறு எதுலாம் நீங்கள் பிச்சை கூட எடுத்துக்கலாங்க, இல்லை திருடிடுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு மருந்து வந்து அந்த உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் சாதாரணமானது இல்லை. அவன் பணக்காரனாக இருக்கட்டும் ஏழையாக இருக்கட்டும்.
இந்த பல நீங்க சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து அ திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போனாங்க. அப்புறம் வந்து அத எப்படி சொல்லுவாங்கன்னா, பரோட்டா சாப்பிட்டு ப சாப்பிட்டதுனால ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு அப்படின்லாம் கணக்கு.
இப்போ சமீப இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுற பசங்க நிறைய பேருக்கு அந்த வந்து அந்த பசங்கள்லாம் என்னன்னு சொன்னால் அந்த எக்ஸசைஸ் பண்ணுற பசங்கள்லாம் இந்த சைடு எஃபெக்ட் எதுவும் வரக்கூடாதுன்னு நிறைய இன்ஜெக்ஷன் போட்டாங்க, கோவிட் போட்டாங்க.
ம். நெறைய பேரு உடற்பயிற்சி.
அந்த கோவிட் போட்ட பசங்க தான் தொடர்ந்து செத்துக்கிட்டு வராங்க.
ம். சின்ன பசங்க தான்.
சின்ன இது சின்ன பசங்க நிறைய இது வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அப்படியே விழுந்து சாகிறது, ரன்னிங் ஓடிட்டு இருக்கும்போது அப்படியே விழுந்து சாக, இதெல்லாம் வந்து சமீபமாக நடந்துட்டு வருது. அப்போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு உயிர் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இப்படி ஒரு அஜாகிரதையாக நடந்துக்கிட்டு இப்படி வந்து மக்களை வந்து சாகரத்துக்கு வழி ஏற்படுத்தியிருக்காருன்னு சொன்னால் அப்போ இவருக்கு எதிராக இந்த மக்கள் ஒன்று திரண்டு போராடுவது என்ன தவறு? இவர் வந்து வழக்கு போடுங்கன்றது இல்லை, இவர் சம்பந்தம் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவரை தான் கைது பண்ணணும். இவரை வழக்கு போட்டு அவரை கைது பண்ணணும்.
ஏன்னா இவர் தான் அந்த தடுப்பூசிக்கு வந்து அம்பாசிடர் மாதிரி ஒரு பேசினார்ல.
ஏங்க அதான் சொல்கிறேன், விளம்பரதார மாரி விளம்பரம் மாரி அவர் அவரே இன்ஜெக்ஷன் போட்டுட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் அந்த நேரத்தில் வந்தது.
ஆமா.
சொன்ன மாதிரி நீங்கள் இப்போ தான் ஞாபகம் வருது, அந்த சர்டிஃபிகேட்லேயே கீழே மோடி ஃபோட்டோ இருக்கும். உங்கள் ஃபோட்டோ எதுக்கு? அப்போது வந்து அவருடைய ஃபோட்டோ இருந்தது. அப்போ நான் கேட்டேன், எதுக்கு இது, என்ன இது பாஜக பிரச்சாரம் பண்ணுற மாதிரி இருக்கே இது அவங்க கட்சி அப்படின்னு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதனுடைய எஃபெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரத்தம் கண்டி போயிடுன்றான், நெஞ்சு அடைப்புகள் வருன்றான், மூளை அடைப்புகள் வருன்றான், என்னென்னவோ சொல்கிறான். அது இப்போ அந்த இன்ஜெக்ஷன் போட்டவங்களுக்கெல்லாம் இப்போது இந்த சமீபத்தில் இந்த கோவிட்னால இந்தந்த பக்க விளை இந்தந்த விளைவுகள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த சோசியல் மீடியாவில் வரக்கூடிய செய்திகள்லாம் படிக்க படிக்க அந்த இன்ஜெக்ஷன் போட்டவனுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் போட்டிருக்கீங்களா?
இல்ல நான் போட்டது
அதான் நானும் போடல. ஆனால் நான் போட்டதான் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுருக்கேன்.
இல்ல. நம்ம இதை பத்தி இதுக்கு எதிராக தடுப்பூசி வந்து ஏன் போடணுங்கிற ஒரு விழிப்புணர்வு இல்லை, அதனால நம்ம போடல.
அதான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னால் இந்த தடுப்பு நான் எனக்கு கூட என்னென்னா என்ன இது, அது ஒரு நோய் இருக்குன்னு சொன்னால் அந்த நோய்க்கு வந்து குணப்படுத்த மருந்து போடுறோம். தடுப்பூசி என்பது ஒரு கா ஒன்ஸ் அப் அந்த டைமில் நமக்கு இது மாரி குத்துவாங்க கையில் தடுப்பூசி, சின்ன இது இது மாதிரி குத்துவாங்க.
ஆமா. அந்த சின்னம்மை, பெரியம்மை. ஆ, ஆ, ஆ.
இப்போ இது ஆமாம், அலர்ஜி நிறைய இருக்கும், அது புண்ணாயிடும் கொஞ்ச நாள்.
அதுவே டெஸ்ட் பண்ணி தானே உங்களுக்கு பண்ணுவாங்க. உங்களுக்கு அலர்ஜி இருக்கா? போடலாமா? வேணாமான்னு.
அது வந்து தடுப்பூசின்னு சொல்லுவாங்க அந்த காலங்களில். இப்போ வந்து இந்த கோவிட்ன்றான், இந்த கோவிட்டுன்றதே நான்
எந்த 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 பரிசோதனை எதுவுமே பண்ணாம நேரடியா எல்லாருக்குமே இறக்கிட்டாங்க.
அதான் இந்த கோவிட் என்பதை நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், உலக கார்ப்பரேட்டுகள் ஒன்று திரண்டு உருவாக்கப்பட்டு ம அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த மனித மக்கள் தொகை அதிகரிப்பை கட்டுப்படுத்துறதுக்காக, குறைக்கிறதுக்காக போட்ட திட்டம் மாதிரி தான் என்னுடைய நான் யோசிக்கிறேன்.
ம். மக்கள் தொகை. நீங்க யோசிக்கிறீங்க. நீங்க நினைக்கிறீங்க.
நான் அன்னிலேருந்து அதான் யோசிக்கிறேன். ஏன்னு சொன்னேன், ஆமாம், ஏன்னா அது அதை வந்து ஒரு மர்மமாக வச்சுருந்தாங்க பாருங்க கொரோனா.
கொரோனாவ பொறுத்தவரைக்கும்.
இப்போ கொரோனான்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஹாஸ்பிட்டலு இப்போ எங்கே டிஸ்பென்சரி எல்லாம் இருக்கும், தெரு தெருக்கு இருக்கும். நம்ம கூட உடம்பு சரி இருக்காது சார், உடம்பு சரியில்லை போது என்னென்ன அப்படி பார்த்துட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போடுவார். அப்படி இல்லை வயிற்று வலி, ராணிடனிக் இன்ஜெக்ஷன் அப்பப்போ அங்கங்கே வந்து பண்ணிக்குவோம்.
இருமுனாலே தூக்கிட்டு போயிருவாங்கல்ல அப்ப.
அப்போ பார்த்தீங்கன்னா மெடிக்கல் ஷாப் அதேமாரி சில பேருக்கு வந்து சார் ஒரு பேராசிட்டமால் ஒரு மாத்திரை கொடுங்க, வாங்கி போட்டோம்னா கொஞ்சம் சரியாயிடும் ஹெட்டாக்கு.
ம்.
சரி வயிறு வலிக்குது சார், ராணி டானிக் ஒன்று கொடுங்க, வாங்கி போட்டுக்குன்னு சரியாக போயிடும். இப்படி தான் வந்து தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இப்படி தான். ஏன்னு சொன்னால் அரசு மருத்துவமனைகள், தனியார் மருத்துவமனைகள் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த தெரு மரு இது இருக்குது பார்த்தீங்கன்னா டிஸ்பென்சரின்னு சொல்லக்கூடிய மருத்துவமனைகள் மற்றும் அந்த மருந்தகங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் எழுபத்தஞ்சி சதவீதத்துக்கு இன்னும் கூட வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
மெடிக்கல் ஷாப்பே சொல்லிடுவான், என்ன உடம்புக்கு இதுவாக தர மாத்திரை அப்படின்னு போ போட்டால் சரியாக போய்டும்னு நீங்கள் அப்படி தான் ஓடிட்டு இருக்கும். ஆனால் கோவிட் காலங்களில் ஒரு மருந்து கடையில் போய் கூட இந்த மாத்திரை வேணும்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ கொடுக்காம இருக்கும்போது நாம் நேராக எங்கே போகணுன்னா அரசு மருத்துவமனைக்கு தான் போகணும். அரசு மருத்துவமனைக்கு போனால் அவன் கம்பல்சரி இன்ஜெக்ஷன், அதாவது கோவிட் இன்ஜெக்ஷன் போடுறதும், உனக்கு கொரோனா இருக்குன்னு சொல்லி அவன் தான் சொல்கிறான், இருக்குன்னு சொல்லிடுறான்.
ஆமா. ம். ஆமா.
சொல்லிட்டு நம்மளை எதுவுமே தனிமைப்படுத்திடுறான். தனிமைப்படுத்திட்ட பிறகு அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியல. இறந்தா கூட அந்த முகத்தை கூட காமிக்காமல் அப்படியே எடுத்துன்னு போய் புதைச்சான்.
ஆமா.
புதைச்ச நடக்குதா இல்லையா?
ஆமா.
அவன் பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா தனியார் மருத்துவமனைகள் குறிப்பிட்ட சில மருத்துவமனைகளுக்கு தான் அந்த கோவிட் இன்ஜெக்ஷன், கோவிட் ட்ரீட்மெண்ட்டுன்னு சொல்லி ஒதுக்குறாங்க தவிர பெரும்பாலும் எல்லா மருத்துவமனைகளும் மூடிட்டான்.
ஆமா, ஆமா. இல்ல இது இப்ப இதுக்கு இப்ப இந்த பாதிப்பு வரும்னு சொல்றாங்கல்ல.
எல்லாம்
இப்ப இதுக்கு யாரு வந்து நம்ம வந்து அதுக்கான ரெஸ் ரெஸ்பான்சிபிலிட்டி யார் எடுத்துக்கிறது?
பிரதமர் தான் நீங்கள் எடுக்கணும், வேற யார் எடுப்பா சொல்லுங்க? நீங்கள் தான் வந்து விளம்பரம் பண்ணீங்க, போடுங்க. நீங்கள்
இல்ல மாநில அரசும் அதுக்கு பிரச்சாரம் பண்ணாங்கல்ல.
இல்லை, மத்திய அரசு அந்த ஒரு சிஸ்டம் உருவாக்கி எல்லா மாநிலத்திலும் நடைமுறைப்படுத்த சொன்னாங்கன்னா மாநில அரசு அதை அமல்படுத்திச்சு, அவ்வளோதான்.
கண்டிப்பா.
மாநில அரசு நான் இந்த மாநிலத்தில் வந்து நான் போட மாட்டேன்னு சொல்ல முடியாது.
ம், ம். அதனால பிரதமர் தான் அதுக்கு நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து
ஆ இப்போ நூறு விழுக்காடு பிரதமர் தான். அவர் சாதாரணமாக வந்து அந்த இன்ஜெக்ஷன் அவர் சொல்லாமல் இல்லாது பாஜக ஆட்சியில் இருக்கக்கூடிய, அதாவது சுகாதாரத்துறை, அகில இந்திய சுகாதாரத்துறை செயலாளர் சொன்னார் அல்லது அகில இந்திய சுகாதாரத்துறை அமைச்சர் சொன்னார் என்றால் அது ஆசா அது சாதாரணமாக நம்ம பார்த்துட்டு போகலாம்.
அமைச்சர் சொன்னாரு.
ஆனால் பிரதமர் இதை வலுக்கட்டாயமாக என்ன பண்ணார், டிவியில் பாஷன், அதாவது ஸ்பீச் பண்ணார் ரேடியோவில், கோவிட் இன்ஜெக்ஷன் போட
இல்ல அது அது வந்து பாஜகவுக்கு அந்த நிறுவனம் ஃபண்ட் குடுத்ததுனால தான் அத பேசினாருன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை வேற என்ன சம்பளமாக இருக்கு.
ம். இல்ல மக்கள் மேல மக்கள் மேல நலன் இல்ல சொல்லியிருக்க மாட்டாரா?
மக்கள் மீது நலன் இருந்தால் மக்கள் உயிர், நான் என்ன சொல்கிறேன், இல்லை பிரபா, மக்கள் மீது நலன் இருந்திருந்துன்னா இன்னைக்கு மக்களுக்கு எதிரான ஒரு மருந்தை வந்து உட்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
இத சொல்லி நான் இது மாதிரி தடுப்பூசி
எனக்கு தெரிஞ்சு பாஜகக்காரங்க எவனுமே இந்த மருந்து போட்டிருக்க மாட்டாங்க, மற்றவங்களுக்கு யாருமே போட்டிருக்க மாட்டாங்க.
பிஜேபியோட யாரும் போட்டிருக்க மாட்டாங்க.
எல்லாம் என்னை மாரி சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிருந்தா நான் என்ன பண்ண முடியும்? நான் போட்டேன் போட்டேன்னு சொல்லி. என் பிரதமர் மோடியே போட்டிருக்க மாட்டார். அவர் கூட ஒரு இன்ஜெக்ஷன் போட்ட மாதிரி இப்படி என்ன நம்ம என்ன உள்ளே போய் பார்த்தோம், இன்ஜெக்ஷன் உள்ளே போச்சா இல்லையா, இன்ஜெக்ஷன் இப்படி கை வச்சுட்டு இருந்தால் வேலை முடிஞ்சுது. ஒரு சர்டிஃபிகேட் அவர் சொன்னால் எத்தனையோ சர்டிஃபிகேட் கொடுப்போம், வாங்கி வச்சுட்டு இருந்தா, ஏன்னா சர்டிஃபிகேட் பிளாக்ல விற்றாங்களா இல்லையா, வேறு வழி இல்லை. சில பேர் நம்ம வந்து என்ன பண்ணுறது, எதிர்த்து பிரச்சாரம் பண்ணால் வழக்கு போடுறான், கைது பண்ணுறான். அப்போ எதிர்த்தும் பிரச்சாரம் பண்ண முடியல, எதுவுமே பேச முடியல அந்த கோவிட்டை பற்றி. அப்போ இன்ஜெக்ஷன் போடுறதுக்கு பயம், இன்ஜெக்ஷன் போட்டோன்னா ச பக்க விளைவுகள் நிச்சயம் வரும்னு. அப்போ என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. ஒரு தனியார் மருத்துவமனையில் போய் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும்னு சொன்னால் தனியார் மருத்துவமனைகளும் அதை ஏற்று, அதாவது இந்த கோவிட் சம்மந்தமான எந்த விஷயங்களும் தனியார் ம அது அது ஒரு மர்ம தேசம் மாதிரியே இருந்தது இல்லைங்க. அந்த அந்த ஊரடங்கு காலத்தில் அது ஒரு ஏதோ ஒரு மர்ம தேசத்தில் மர்மமான மனிதர்கள் வாழ்கிற ஒரு நிலை உருவாக்குனாங்களா இல்லையா? காவல்துறையினுடைய அடக்குமுறை, வெளியே போனாவே லட்டி சார்ஜ், தெரு வீட்டை விட்டு இறங்கினாவே இரவு பகலுன்னு அது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ம ஒரு விதமான ஒரு பீதியை உருவாக்கி மக்கள் மத்தியில் அந்த பீதி மூலிமா நீங்கள் வந்து என்ன பண்ணிட்டீங்கன்னா, இந்த கோவிட் மூலிமா பல ஆயிரம் கோடி ரூபாய் வந்து நீங்கள் அரசு பணத்தை வந்து சம்பாதிச்சு அதை நீங்கள் வந்து என்ன பண்ணீங்க, எலக்ட்ரோ பாண்டு மூலிமா அவங்ககிட்டேருந்து லஞ்சத்தை வாங்கியிருக்கீங்கன்னு சொன்னால், இது முழுக்க முழுக்க திட்டமிட்ட மக்களுக்கு எதிரான ஒரு செயலை பாஜக அரசு செஞ்சிருக்கு.
ம். ஆமா.
அதுவும் குறிப்பாக மோடி செஞ்சிருக்காருன்போது இது சம்பந்தமாக மோடியை வந்து வழக்கு பதிவு செய்து விசா கைது பண்ணி விசாரணை பண்ணணும். விசாரணை பண்ணி இதுக்கு பின்னாடி அடங்கி உள்ள மிகப்பெரிய, ஏன்னு சொன்னால் நீங்கள் மருந்து மாத்திரைகளை சாதாரணமாகவே பார்க்காதீங்க. இன்றைக்கி மருந்து மாத்திரை கம்பெனி நடத்துகிறவங்க எல்லாமே பெரிய கார்பரேட்டுகள், பெரிய பெரிய கார்பரேட்டுகள்.
ம்.
இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த குடோஞ்சி இதில் கண்ணகி நகரில் ஒரு போலீஸ்காரனை பசங்க அடிக்கிறானுங்க, சின்ன பசங்க.
ஆமா. ஆமா.
ஒரு பஸ்ஸு கண்டக்டரை வந்து மதுரையிலே ஏதோ ஒரு ஊரில் பஸ்ஸு அடிக்கிறாங்க.
ஆமா, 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 ஆமா.
இப்போ நேற்று கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் அடிக்கிறாங்க.
இப்போ உள்ள பூந்து சேர்லாம் உடைச்சு.
அப்போ இது எல்லாம் என்னென்னா போதை போதை அறிஞ்ச அடித்த நபர்கள் இப்படி நடந்துக்கிறாங்க.
ம்.
கைது பண்ண பிறகு கஞ்சா அடித்த நபர்கள் கைது செய்யப்பட்டார்கள்.
ம்.
இது கஞ்சாவே இல்லைன்னு கஞ்சாவே இல்லை.
இது கஞ்சா கிடையாது அதெல்லாம்.
இது முழுக்க முழுக்க இது ஒரு விதமான போதை. என்ன போதைன்னு சொன்னால் மெடிசன், அதாவது மருத்துவர்கள், அதாவது மருந்து மாத்திரை தயாரிக்கிறாங்களே, அங்கே இருந்து மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகளிலிருந்து இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த மெட்டீரியலை வாங்கி அதை குழப்ப மிக்ஸ் பண்ணி அதன் மூலியமாக தயாரிக்கக்கூடிய போதை மாத்திரைகள் தான் இது.
ம். மெடிசின்.
இப்போ உதாரணத்துக்கு இல்லை, ஒரு பெண்ணுக்கு பிரசவத்துக்கு சேர்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க ஹாஸ்பிட்டலில். அப்போது சில இப்போ தான் என்ன பண்ண, யாராக இருந்தாலும் சரி, அது அரசு ம இல்லை அரசு மருத்துவமனையினாலும் சிசரிங் பண்ணிடுறான்.
சிசேரியன்.
ஏன்னா ஒரு குழந்தையோட நிப்பாட்டணுன்றதுக்காக.
ம்.
ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலாக இருந்துன்னா என்ன பண்ணுறான், சிசரிங் வச்சா தான் காசு கொடுக்க முடியும்.
ம்.
குழந்தை இப்படி திரும்பி இருக்கு, குழந்தை இப்படி ஆயிடுச்சு, குழந்தை கால் வந்துச்சு, குழந்தை கை வந்துச்சு, குழந்தை விரல் வந்துச்சு, இப்படி மிரட்டினா தான் லட்சக்கணக்கில் அவன் வாங்க முடியும். இப்போ அறிவிக்கப்படாமல் குடும்ப கட்டுப்பாடு இன்னைக்கு இந்தியா முழுக்க வந்து நடந்துட்டு இருக்கு. உண்மையா இல்லைங்களா?
ஆமா.
அப்போது அந்த குழந்தையை அறுத்து எடுக்கிறாங்க இல்லையா குழந்தை, அப்போ அதுக்கு வலி இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த ஹைப்போ, இந்த கண்ணு மாரி ஒன்று போட்டிருக்கோம், ஹைப்ரோ ஒன்று, அந்த மாத்திரையை வந்து போடுவாங்க. அது ஏன்னு சொன்னால் அது போட்டால் ஒரு நாலு மணி நேரம் அந்த அவங்களுக்கு வலியே இருக்காது.
ம்.
அதை அறுத்து, ஏன்னா ஒரு வயிற்றை கிழிச்சு எடுக்கிறதுங்க குழந்தைய, சாதாரணமானது இல்லையா, எவ்வளோ வலி இருக்கும் அது. அப்போ அந்த மாத்திரையை போட்டு தான் அந்த ஆப்ரேஷன் பண்ணி எடுப்பாங்க. அப்போ அந்த மாத்திரை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மருத்துவர்கள், அதுவும் சம்மந்தப்பட்ட பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுடைய மருத்துவர்கள், அந்த பெண்ணுடைய கணவர், அவங்களுடைய பேர், கையெழுத்து எல்லாம் வாங்கிட்டு தான் அந்த மருந்து மாத்திரையே வந்து வாங்கணும்.
ம்.
நீங்களே நானும் போய் கேட்டால் அந்த மாத்திரை கொடுக்கக்கூடாது, வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
ஆனால் அந்த மாத்திரைகள் இன்றைக்கி சர்வசாதாரணமாக அட்டை அட்டையாக விற்கிது. என்னன்னா ஒரு அட்டை வந்து முந்நூறுரூபா தான் இது. இப்போ அதை போதை மாத்திரையை எப்படி விற்கிறாங்கன்னு சொன்னால் ஒரு அட்டை ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
ம்.
அப்போ ஒரு மருத்துவமனையில் ஒரு நாளைக்கு பத்து ஐம்பது அட்டை இருபது நூறு அட்டை விற்கிது ஒவ்வொரு மருத்துவமனைன்னா, இது எல்லாம் காவல்துறைக்கும் தெரியும். இப்போ கண்ணகி நகரில் கைது பண்ணாங்களே பசங்களை, விசாரிக்கும் போது அவன் சொல்லியிருப்பான், நீ என்ன கஞ்சா அடித்த என்ன அடிச்சேன்னா மாத்திரைன்றது.
ஆமா. கஞ்சா அடிச்சா, இது அடிச்சேன்னு.
இப்போ நான் எங்கேயோ உட்காந்துருக்கேன், எனக்கு வந்து தெரியும் கஞ்சா அடித்தா அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், பவுடர் அடித்தா எப்படி இருப்பானுங்க, சாராயம் இது மது குடித்தா எப்படி இருப்பானுங்க, மாத்திரை சாப்பிட்டா எப்படி இருப்பானுங்க. ஆனால் அந்த பசங்க அந்த வீடியோவில் பார்க்கும்போது மாத்திரை கைங்க எல்லாமே மாத்திரை கைங்க. அப்போ அந்த மாத்திரைகள் அப்படின்னும் போது காவல்துறை என்ன பண்ணுறான், கஞ்சான்னு தான் வழக்கு முடிக்கிறான்.
ம். வெளியில தெரியக்கூடாதுன்றதுக்காக.
கஞ்சா அடித்த ஏன்னு சொன்னால், இப்போ மாத்திரைகள்னு சொன்னாவே அந்த மாத்திரை எங்கே வாங்கினன்றது அவங்ககிட்ட சொல்லணும், மெடிக்கல் ஷாப். அப்போ மெடிக்கல் ஷாப்பு ஓனரை கைது பண்ணணும். ஓனரை கைது பண்ணி மெடிக்கல் ஷாப்பை மூடணும். மெடிக்கல் ஷாப்பை மூடணும்னா மெடிக்கல் ஷாப் மட்டும் ஓனரை மட்டும் கைது பண்ணிட்டா முடியுமா?
அந்த நிறுவனத்த கைது பண்ணணும். அந்த நிறுவனத்த புடிக்கணும்.
ஆ அந்த மருந்து மாத்திரை அதாவது ஒரு பத்து அட்டை வாங்குறாங்கன்னும் போதே வாங்க கொடுப்பான். நீ பாட்டுக்கு லோ லோடு லோடாக இறக்குறேன்னா எப்படி எதுக்கு விற்பனை பண்ணணுன்றது அவன் கேட்கணுமா இல்லையா? மருந்து மொத்த வியாபாரி. அப்போ கார்பரேட் கம்பெனிகள். அப்போ இது ஒரு செயின் லிங்காக போகுது பாருங்க.
ஆமா.
அப்போ இந்த செயின் லிங்காக போச்சுன்னு சொன்னால் இந்த மாத்திரைகள் தயாரிக்க இது இந்த கார்பரேட்டு காவல்துறையால் முடியாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஊடகங்களும் தலைப்புச் செய்தி, கஞ்சா அடித்த நபர்கள் கைது,
ம்.
அவனை கையை உடைக்கிறது.
அது அது போல தான் இப்ப நம்ம
கஞ்சா அடித்தா எப்படி ஆவான்னு சொன்னால், சிரிச்சா சிரிச்சுக்கிட்டே இருப்பான், எழுதுனா எழுதிக்கிட்டே இருப்பான், பேசினா பேசிக்கிட்டே இருப்பான். வன்முறை விஷயத்தில் கஞ்சா அடிச்சவன் அதிகமாக போக மாட்டான். ஏன்னா நான் சிறையில் பார்த்தேன், அப்படியே தம் அப்படியே சிரிச்சுக்கிட்டே நாட்கணக்கில் கிடப்பான். ஆனால் இந்த மாத்திரை இருக்குது பாருங்க, இந்த மாத்திரை போட்டான்னு சொன்னால் அவனுக்கு ஒன்றுமே தெரியுது.
ஆனா இந்த மாரி வன்முறை
அவன் கையை உடைச்சி அவன் கண்ணுக்கு முன்னாடி கையை உடைப்பானுங்க, போலீஸ் கூட்டு போய் உடைக்கிறான் இல்லையா, கையை உடைக்கும்போது சிரிச்சுட்டே இருப்பான். ஜெயிலில் ரத்தம் கொட்டும், அப்படியே வருவானுங்க ஜெயிலில், என்ன பாய் அப்படின்ட்டு என்னடா அப்படின்னு காலை உடைச்சிருப்பானுங்க, ஜாலியாக வருவானுங்க. வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் அதன் பிறகு அவனுங்க கத்துவானுங்க பாரு, காய்ச்சி மூச்சின்னு கத்தல். அப்போதான் அவனுங்க அம்மா கிட்ட குடித்த பாலெல்லாம் ஞாபகம் வரும் அந்த வலி.
வலி தெரியும்.
ஏன்னா அந்த அந்த மாத்திரையினுடைய இது மூணு நாள்லேருந்து அஞ்சு நாள் இருக்கும் அப்படியே. அது எப்படின்னா ஒரு அஞ்சு மாத்திரையை எடுத்து ஒவ்வொரு மாத்திரையை போட்டு ஒவ்வொரு கிளாஸ் பாலை குடிப்பானுங்க. குடித்து ஒரு அந்த மாத்திரையை சாப்பிட்டு ஒரு அஞ்சு ஹவர் தூங்கவே கூடாது. தூங்கிட்டோன்னு சொன்னால் அந்த மாத்திரையுடைய பவர் போயிடும். தூங்காமல் முழிச்சிட்டு இருந்தால் மூணுலேருந்து அஞ்சு நாள் அந்த போதை அவன் உடம்புலேயே இருக்கும். அவன் முன்னாடி வந்து நீ போய் உங்கள் அப்பாவை கொண்டுட்டு வான்னா அப்பாவை போய் கொண்டுட்டு வருவான். நீ அம்மாவை போய் அடிச்சுட்டு வாடான்னா அடிச்சுட்டு வருவான். நீ இப்போ பாருங்கள், இப்போ ரவுடிஸ் எல்லாமே பாருங்கள், மீசை கூட முறையாது, அரும்பு மீசை அரும்பு தாடியோடு போய் கொலை பண்ணுறாங்க. முன்னாடியெல்லாம் ரவுடின்னா ஒரு விதமாக இருப்பானுங்க. இப்போ இப்போ எல்லாமே இந்த மாத்திரை தான் மெயின்
இப்பலாம் சின்ன பசங்க தான். ஸோ அந்த மெடிக்கல் மாஃபியா தான் இது எல்லாத்துக்கும்.
எல்லாமே. அப்போது இந்த மெடிக்கலில் ஒன்ஸ் அப்பான் the டைமில் அந்த மருத்துவத்தை வந்து புனிதமாக்குறது. இன்றைக்கி எந்த நாதாரியும் டாக்டரும் புனிதமாக பார்க்கறது இல்லை.
புனிதமாக பார்த்தேன்னு சொன்னோன்னா, நீங்கள் ஒவ்வொரு மருத்துவமனையிலையும், நீங்கள் தனியார் மருத்துவமனைலாம் போனீங்கன்னா வியாதியே இல்லைனாலும் வியாதியை உருவாக்கி காசை பறிக்கிறானுங்க.
ஆமா.
அப்போ இது புனிதமா?
அது போல தான் இந்த தடுப்பூசிங்கிறீங்க. இந்த போட்ட தடுப்பூசி கோவிஷீல்டு.
இல்லை, நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அப்போ இந்த மருந்து க தயாரிக்கக்கூடிய நிறுவனங்களும் அந்த மருந்துகளை விநியோகம் பண்ணக்கூடிய மருந்து மருத்துவ அதாவது மருந்து கடைகளும் என்ன எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏதோ ஒரு வகையில் சம்பாதிக்க பார்க்குறாங்கன்னும் போது இந்த தடுப்பூசி தயாரிக்கிறவன் மட்டும் வானத்திலிருந்து குதித்த தேவதூதனாக இருந்திருக்க மாட்டான் இல்லையா? அப்போ இந்த மருந்து மாத்திரைகளை தயாரிக்கக்கூடிய, மருந்து மாத்திரைகள் என்ற போர்வையில் போதை வஸ்துக்களை தயாரிக்கக்கூடிய இந்த நிறுவனங்களில் ஒருத்தன் தான் இந்த தடுப்பூசி தயாரிச்சவனும்.
சரி.
புரியுதுங்களா? ஒன்று. இப்போ சமீபத்தில் ஜாபர் சாதிக்குன்னு ஒருத்தனை கைது பண்ணாங்க, போதைப் பொருள் கடத்தல்.
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ கஞ்சா எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும், அது ஒரு செடி. அதை எடுத்து அதை ஒரு மூங்கில் இதில் போட்டு புதைச்சி வச்சு அதை எடுத்து மறுபடியும் லைட்டாக கெமிக்கல் போட்டு கெமிக்கல் போட்டு பண்ணுறது அது கஞ்சா.
நெறைய ப்ராசஸ்.
அதேமாதிரி பவுடரு அபீமின்னு சொல்லுவாங்க, அது ஒரு அது வந்து எப்படின்னா மலைகள் ஒரு காய், அது அது ஒரு பூ வரும், அந்த பூவில் காய் வரும், அந்த காயை காய வச்சு அதை அபிமாவும் பவுடராகவும் ஆக்குறாங்க. அது அது அதுவும் ஒரு மூலிகை. அந்த மூலிகை கூட சில கெமிக்கலை போட்டு பண்ணுறாங்க. பட் இந்த ஜாஃபர் சாதிக்கு இப்போ சமீபத்தில் பிடிப்பட்டான் பார்த்தீங்களா, அது என்னன்னு சொன்னால் முழுக்க முழுக்க கெமிக்கல் கெமிக்கல்.
முழுக்க கெமிக்கல் தான்.
இந்த கெமிக்கல் ரா மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா, மூலப்பொருட்கள்னு சொல்லுங்களேன், ரா மெட்டீரியல். இது யாருக்கிட்டேருந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா இந்த மருந்து கம்பெனி நிறுவனத்திலேருந்து தான் தயாரிக்குது பர்ச்சேஸ், வேறு எங்கேயுமே இல்லை. இந்த மருந்து மாத்திரைகள் தயாரிக்கிறாங்கல்ல, இந்த மருந்து மாத்திரைகள் தயாரிக்கக்கூடிய நிறுவனங்கள்ல இருந்து தான் அவன் மொத்தமாக வாங்கி அதில் மிக்ஸ் பண்ணி தான் போதை வஸ்துக்களை அவன் ஏற்றுமதி பண்ணுறதுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஜாஃபர் சாதிக்கை கைது பண்ணிட்டீங்க, அவங்ககிட்ட இருந்த அந்த மூலப்பொருட்களை வந்து நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, பறிமுதல் பண்ணிட்டீங்க. அந்த பறிமுதல் பண்ணப்பட்ட அந்த மூலப்பொருட்களை நீங்கள் ஃபாரன்சிக் ரிப்போர்ட் அனுப்புவீங்க. அதில் எவ்வளோ போதை இது இருக்குன்றதை நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, அந்த அந்த மருந்தில் எவ்வளோ போதை இருக்குன்றது செக் பண்ணி அதை சர்டிஃபிகேட் ஆக்கி நீதிமன்றத்தை குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிடுவீங்க. நான் சொல்கிறேன், நீதிமன்ற குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணி ஜாஃபர் சாதிக்கை வேணால் நீங்கள் கைது பண்ணிடலாம், ஜாஃபர் சாதிக் கூட கைது செய்யப்பட்ட நபர்களுக்கு போனால் நீங்கள் தண்டனை வாங்கி கொடுத்தலாம். நான் என்ன சொல்கிறேன், அந்த மூலப்பொருட்களை இது போன்ற போதை மாஃபியாக்களுக்கு விற்பனை செய்யக்கூடிய கார்பரேட்டு
ஆமா. ம், ம்.
முதலாளிகளை நீங்கள் எப்போ கைது பண்ணுவீங்க? அது கைது பண்ணால் தானேங்க அது தடையை விதிக்க முடியும்.
ஆமா, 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 ஆமா.
அதாவது வேரை வெட்டாமல் இலையும் கிளையும் உடைச்சா இன்னும் துளிர்ந்து தான் வரப்போகுது. அப்போ இது நீங்கள் வந்து இந்த கோ இந்த தடுப்பூசி என்றது நாங்கள் நீங்கள் அதை பார்த்தீங்கன்னு சொன்னால், ஏன் இந்த போதை விஷயத்துலலாம் மேற்கோள் காட்டுறேன்னா, இவனுங்க இந்த மருந்து மாத்திரை தயாரிக்கக்கூடிய நபர்கள் சாதாரணமானவர்கள், அயோக்கியத்தின் உச்சம், கார்பரேட்டுகள் எல்லாமே. அவங்கக்கிட்ட காவல்துறையோ அரசு போகாது. அதனுடைய எதிரொலி தான் மோடி வந்து அது போன்ற நிறுவனத்துக்கு கூட கை கோர்த்துக்கிட்டு பல கோடி ரூபாய் அவர் வாங்கிக்கிட்டு இவரே ஒரு விளம்பர
விளம்பரதாரர் ஆயி
இவரே அந்த மருந்துக்கு ஒரு விளம்பரம் ஆகியிருக்காருன்னா, அப்போ நீங்கள் வந்து அவரை கைது பண்ணி சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கணும் என்பதுதான் என்னுடைய கருத்து இல்லை, ஒட்டுமொத்த மக்களுடைய கருத்து.
இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை எங்களுக்காக செலவிட்டு மிக்க நன்றி.